அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பயிற்சி மற்றும் சேர்க்கையும் நடக்கிறது. இதன் காரணமாக உருவாக உள்ள யோகங்களால் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமும் இன்னும் சில ராசிக்காரர்கள் கவனமாகவும் இருக்க வேண்டும். இந்த வைகாசி மாதத்தில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். எனவே துலாம் ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே 14ஆம் தேதி பெயர்ச்சியாக இருக்கிறார். சூரிய பகவான் ரிஷபத்தில் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் அங்கு ஏற்கனவே சஞ்சரிக்கும் குருவுடன் இணைந்து குரு ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார்கள். அதே போலவே ரிஷபராசி அதிபதியான சுக்கிரனும் ரிஷபத்தில் பயிற்சியாகி ஆட்சி அதிபதியாக உள்ளார். மாதத்தின் நடுவில் புதனும் பெயர்ச்சியாக 9வது புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார்கள். இதனால் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல விதத்தில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதத்தில் அஸ்தமஸ்தனத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க உள்ளார். இதனால் எந்த ஒரு முடிவுகளையும் அதிக கவனமாக எடுங்கள். எளிய வேலைகளை கூட கடின உழைப்பிற்கு பின்னரே வெற்றியடையும். அதனால் சரியான திட்டமிடுதலுடன் செயல்பட வேண்டும். இந்த மாதத்தில் மன அழுத்தம் மற்றும் கண் தொடர்பான பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு வயது தொடர்பான பிரச்சனைகள் கவலைப்படுவதாக இருக்கும். பணியிடத்தில் வேலை பளுவும் அதிகரிக்கும். மேலும் மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்கள் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி செய்கின்ற வீடான ரிஷப ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடியதுதான் வைகாசி மாதம். ஒவ்வொரு மாத பிறப்பும் சூரியனின் பிரவேசத்தின் அடிப்படையில் துவங்குகிறது. சித்திரை மாதத்தில் மேஷ ராசியில் உச்சமடைந்த சூரியன் சஞ்சரிக்கும் காலமாகும். வைகாசி மாத பிறப்பு சூரியன் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசியில் பெயர்ச்சியாகும் நாளில் ஏற்படும். தமிழ் மாதங்களின் அடிப்படையில் சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். மாதம் மாதம் ஏற்படும் சூரியனின் பெயர்ச்சியின் அடிப்படையில் எல்லா ராசிகளுக்கும் ஒரு சில விஷயங்களில் கணிசமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். மேலும் உங்கள் ராசிக்கு 8வது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரிக்கும் செல்வாக்கு பல ஏற்ற தாழ்வுகளையும் கொடுக்கும். எதிர்பாராத இனிமையான பலன்களையும் கொடுக்கும். ஒரு புறம் குடும்ப ரீதியான முரண்பாடு மற்றும் பதற்றத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். மறுபுறம் உங்கள் பணி, அலுவலக வேலை போன்றவை சாதகமாக இருக்கும். உங்கள் சமூக நிலை மற்றும் கௌரவமும் அதிகரிக்கும். மேலும் 8இல் குரு மறைவது பொதுவாக எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலன்களை கொடுக்கும். கடந்த ஒரு வருடமாக துலாம் ராசிக்கு சம சப்தமஸ்தானத்தில் ஏழாவது வீட்டில் திருமணஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் எட்டாவது வீட்டில் அஷ்டம குருவாக பெயர்ச்சியாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு இருந்தாலும் ஆறாவது வீட்டுக்கான அதிபதி எட்டாவது வீட்டில் இருப்பது விபரீத ராஜயோகம் ஏற்படும். வீண் செலவுகள் ஏற்படலாம். உடல்நல குறைபாடு ஏற்படலாம். இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் எட்டில் குரு மறைவது பொதுவாகவே எதிர்மறையான விளைவுகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தினாலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு மறைவு ஸ்தானத்தில் இருப்பது பல விஷயங்களில் சாதகமான பலனை கொடுக்கும். பொதுவாகவே குரு பகவான் இருக்கின்ற ராசியை விட எந்த ராசியை பார்க்கிறாரோ அந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். துலாம் ராசிக்கு அஷ்டம குரு விபரீத ராஜயோகமாக அமைவது போலவே குருவின் பார்வை குடும்பஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் 12வது வீடான மோட்சஸ்தானத்தில் விழுகிறது. இதனால் குடும்பத்தின் ஆதரவு கிடைக்கும். கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். வெளியூர் பயணம் சாதகமாக இருக்கும். வீடு புதுப்பிப்பது, வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, அசைய சொத்து வாங்குவது போன்ற அமைப்பும் இருக்கிறது. வீண் விரயங்களை சொத்தில் முதலீடு செய்து சுப விரயமாக மாற்றலாம். ஒரு சில தடங்கல்கள் வந்தாலும் தேவையான ஆதரவு கிடைப்பதால் வாழ்வு சுபிட்சமாக இருக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களிலும் வளர்ச்சியை விரும்பும் மாற்றத்தை பொருளாதார நிறைவையும் கொடுக்கும். ஆரோக்கியம் மேம்பட்டு சிறப்பாக செயல்படுவீர்கள். கடன், வழக்கு, நோய் உள்ளிட்ட அனைத்து சிக்கல்களுமே தீரும். ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பதால் கடந்த சில மாதங்களாக ஏற்பட்டு இருந்த மனக்குழப்பம் அல்லது மன ரீதியிலான சோர்வு நீங்கி சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். இதுவே உங்களுடைய வாழ்வில் பல விஷயங்களில் சாதகமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். பயணங்களால் மிகப்பெரிய அளவிற்கு அனுகூலமான விஷயங்களை பெறுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிறிய முயற்சி கூட மிகப்பெரிய அளவுக்கு பலன் தரும். திருமணத்திற்காக காத்திருக்கின்ற துலாம் ராசிக்காரர்களுக்கு மிக சுலபமாக திருமணம் கைகூடும். காதலிப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும். மேலும் துலாம் ராசிக்காரர்களுக்கு இதர கிரகங்களின் சஞ்சாரம் பெரும்பாலும் சாதகமாகவே இருக்கிறது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அதிக வேலைப்பளு காரணமாக உடல் சோர்வு, அலைச்சல் ஏற்படலாம். ஏதேனும் நோய்வாய்ப்பட்டவர்கள் முறையாக மருந்து மாத்திரைகள் பரிசோதனை எடுத்துக்கொண்டு உடல் நலத்தை கவனித்துக் கொள்வதும் அவசியம். வருமானத்திற்கு குறைவே இல்லை என்றால் கூட தேவையில்லாத செலவுகளை தவிர்த்து விடுங்கள். துலாம் ராசிக்கார பெண்களுக்கு பல விஷயங்களில் மகிழ்ச்சியை கொடுத்தால் கூட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும். வீண் விரயங்களை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்திற்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை அவசியம் பிரித்து பார்த்து செலவு செய்வது கடன் ஏற்படாமல் இருக்க உதவும். அதே போலவே துலாம் ராசிக்கார பெண்கள் தங்கள் உடல்நிலையின் மீது கவனம் செலுத்த வேண்டும். பணிபுரியும் பெண்களுக்கு சாதகமாக இருக்கிறது. குடும்ப விஷயங்களை மூன்றாம் நபரிடம் அல்லது சம்பந்தமில்லாத நபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். குடும்பத்தின் பொருளாதார நிலை மேம்படும். கணவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் நீங்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒரு சில நெருக்கடிகளும் போட்டிகளும் இருந்தால் கூட அதனை மிக எளிதாக எதிர்கொள்ளும் சூழல் ஏற்படும். பார்ட்னர்ஷிப் தொழில் செய்பவர்கள் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரிய முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள். வேலை மற்றும் தொழில் சம்பந்தமாக பயணம் செய்பவர்களுக்கு அதிகமான அலைச்சல் ஏற்பட்டால் கூட அதனால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். அலுவலக வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறைந்து நிம்மதியாக வேலை செய்யும் சூழலும் நிலவும். உங்களுடைய அல்லது உங்களுக்கு வழங்கப்பட்ட வேலையை வேறு யாருக்கும் வழங்காமல் நீங்களே செய்வது நல்லது. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். இது உங்களுக்கு அடுத்தடுத்த பதவி உயர்வு மற்றும் வருமான உயர்வையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 3, 4 சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற செவ்வாயால் ஆற்றல் அதிகரிக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பாதிப்புகளும் விலகும். தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய வேலை அமையும். வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்படிப்பு முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். செயல்கள் யாவும் வெற்றி பெறும். உடலிலும் மனதிலும் புது தெம்பு வந்தது போல இருக்கும். தொழில் வியாபாரம் பணியில் இருந்த சங்கடங்கள் விலகும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள் சாதகமாகும். அரசியல்வாதிகளின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு வந்து சேரும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்தாலும் அவரது 7ஆம் பார்வை உங்கள் குடும்ப தனஸ்தானத்திற்கு உண்டாவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பணவரவு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். பெண்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 1, 2, 3 விசாகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான மாதம் என்றே சொல்லலாம். உங்கள் நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றாலும் அவரது பார்வைகள் உங்கள் நிலையை உயர்த்தும். புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். குடும்பத்தில் சுபிட்ச நிலை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். புதிய வாகனம் வாங்குவீர்கள். ராகுவின் சஞ்சார நிலையால் அதிர்ஷ்டம் தேடி வரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட முயற்சிகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலத்தில் பின்வாங்குவார்கள். பொருளாதார நிலை உயரும். வியாபாரம், தொழில் வருமானம் அதிகரிக்கும்.
பணியாளர்களின் ஒத்துழைப்பால் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு செய்கின்ற தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். மாணவர்களுக்கு எண்ணியது நிறைவேறும். சங்கடங்கள் விலகும். மேலும் பரிகாரமாக தினம்தோறும் மகாலட்சுமியை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். வராகி அம்மனை வழிபட்டு வாருங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.